நாங்கள் சவால் விடுகிறோம், நாங்கள் சவால் விடுவோம். இதுபோல் ஒரு கூட்டத்தை கோயில்பட்டியில் ஒத்த ரூபா காசு கொடுக்காமல் எந்த திராவிட கட்சியாலும் கூட்ட முடியாது. நீ கூட்டிப்பார். அதற்கு தகுதி படைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். சீமான் தம்பிமார்கள் வேற யாரும் கிடையாது. எந்த அரசியல் பின்னணி கிடையாது, சாதிய பலம் கிடையாது, மதம் கிடையாது. நாற்பது ஆண்டு காலம் திரையில் நடித்த புகழ் வெளிச்சத்தில் கட்சி ஆரம்பிக்கவில்லை. வாக்குக்கு காசு கொடுக்கவில்லை, கோட்டை கொடுக்கவில்லை, கோழி பிரியாணி கொடுக்கவில்லை, பதவி ஆசை காட்டவில்லை. ஆனாலும் கருத்தியலை முன்னிறுத்தி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை ஒத்த ரூபா கொடுக்காமல் பெற்ற கட்சிடா தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி. அலர்ஜியில இருக்கிறான், ஜுரத்துல இருக்கிறான் திராவிடம் பூரா. நீ ஏமாத்தின காலம் போயிருச்சு. எங்க தாத்தனை ஏமாத்தின, எங்க அப்பனை ஏமாத்தின, எங்களை ஏமாத்த கூடாது நாங்க முழிச்சிட்டோம். இனி வரக்கூடிய தலைமுறைகள் இதை விட்டு நாங்க விலக மாட்டோம். தமிழருக்கான அரசியல், அது தமிழ் தேசிய அரசியல். நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்துவதுதான் இந்த மண்ணுக்கான அரசியல். நீங்க பாருங்க, இப்ப கூட இந்த குறிஞ்சாங்குளம் பக்கத்துல நீ கேள்விப்பட்டிருப்பீங்க. குறிஞ்சாங்குளம் பக்கத்துல ஒரே ஒரு சென்ட், ஒரு சென்ட் குர்ரா நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் குர்ரா. நாங்கள் இங்க காந்தாரி அம்மனுக்கு கோயில் கட்டுகிறோம், தரவில்லை. மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்று அதே பகுதியில் அறுநூத்தி ஐம்பது ஏக்கரை தமிழ்நாடு அரசு மத்திய ஒன்றிய அரசுக்காக கிராபைட் என்ற கொடூர திட்டத்திற்கு நீ கொடுத்திருக்கிறான். யார் தடுப்பார்? கோயில்பட்டியை சேர்ந்த எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ தடுப்பாரா? உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தடுப்பாரா? மந்திரிமார்கள் தடுப்பார்களா? படிச்சு பதவியில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா? கனிம வளத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா? இல்ல. கிராஃபைட் தொழிற்சாலை இங்க வந்தா, கிராஃபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில்பட்டி இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும். குறிஞ்சாங்குளம் பகுதியா இனி பாலைவனமா மாறும். பத்தாயிரம் ஏக்கர் சேலத்துல எம்ஜிஆர் காலத்துல கொடுத்ததுதான். போய் பாரு, போய் பாரு, ஒரு புல் பூண்டு கூட முளைக்கல. பொழுதுனேக்கு இந்திய ஒன்றிய அரசு, மத்திய அரசு, பிஜேபி அரசு பொழுதுனைக்கு சாட்டலைட் விடுறான்னு நினைச்சிட்டு இருக்க நீனு. இன்கிரெடிபிள் இந்தியா, இந்தியா மிளிர்கிறது விடக்கூடிய ராக்கெட்ல நீ பீத்துக்கிட்டு நிக்கிற. இல்லடா பைத்தியங்களா, உன் வீட்டுக்கு கீழே என்னென்ன மினரல்ஸ் இருக்கு, என்னென்ன தனிமம் இருக்கு, என்னென்ன கனிமம் இருக்குன்னு சாட்டலைட் பிக்சர்ல எடுத்து அம்பானிக்கு அத்தானிக்கு நேரடியா கொடுக்கறான். அப்படியே ஸ்கொயர் பண்றான். நீங்க ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆளு தானே திராவிட கட்சி. ஐயா மு க ஸ்டாலின் பிஜேபியை எதிர்க்கிற ஆளு தானே. நீ என்ன அளவுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தா? நில ஒருங்கிணைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்துச்சு திராவிட அரசு. ஸ்டாலின் ஐயா கொண்டு வந்தார். கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை கையகப்படுத்துறான், இந்த நிலத்தை கையகப்படுத்துறான்.
நாங்க நிக்கிறோம், நாங்க இனமா நிக்கிறோம். நாங்க தெலுங்கர்களுக்கோ மலையாளிகளுக்கோ கன்னடர்களுக்கோ யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்த நிலத்தை நேசிக்கின்ற பிள்ளைகள் நாங்கள், தமிழர்கள் நாங்கள். எங்களை ஒரு முறை எங்கள் அரசியலை உத்து நோக்குங்க, எங்கள் அரசியலை ஆழமா பாருங்க. இந்த திராவிட அரசுனால விளைஞ்ச ஒரு நன்மை சொல்லு பார்ப்பான். அவன் கொண்டு வந்த எந்த திட்டமும் எந்த சட்டமும் மக்களுக்கானதல்ல. பொழுதுனேக்கு சொல்றான் சிறுபான்மையின் பாதுகாவலன். என் தம்பி இந்த புத்தகத்தாக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். நல்லா பாருங்க, யார் பிஜேபியின் பி டீம். இந்த புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசற ஒருங்கிணைப்பாளர் என் ஆரூர் தம்பி இடும்பாவனம் கார்த்தி இதை எழுதும் பொழுது எண்பது பக்கம்தான், இதை முடிக்கும் பொழுது இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான். இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான். திமுக இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை செய்த தீமைகள், கொடூரங்கள், வன்மங்கள், வன்முறைகள் அத்தனை துரோகச் சுவடுகளையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யார் பிஜேபியின் பி டீம் என்று. நாங்கள் அல்ல, ஐயா பழனி பாபா தான் சொல்லுவாரு, ஒரு கோழையின் ஒரு கோழையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு. அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்கிறத நாங்க வந்திருக்கோம். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அது ஒரு வாழ்வியல். வரலாறு, புவியியல், அறிவியலை போன்ற ஒரு வாழ்வியல். அண்ணன் சும்மாவே எங்க அண்ணன் டெம்பரா பேசுவாரு. கோயில்பட்டியில வரலாறு காணாத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம். அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சலங்கை ஒலி கேட்கும். அண்ணன் சீமானின் ஒவ்வொரு பேச்சுகளும் வாக்குகளை, வாழ்வை மாற்றக்கூடிய ஆகச் சிறந்த வாக்குகளை மாற்றும் அவன் வார்த்தைகள்.